பிரிட்டன்ல நடுவானத்துல விமானம் பறந்துட்டு இருந்தப்போ பைலட்டுக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருக்குங்க. விமானத்துல இருந்த பயணி விமானத்தை பத்திரமா தரையிறக்கி இருக்காரு. பிரிட்டனை சேர்ந்த அந்த பேசஞ்சர், அதாவது அந்த பயணியுடைய பிரில்லியன்ட்டை நம்ம பாராட்டி ஆகணும். நன்றி ஜி.
பிரிட்டனின் humber site விமான நிலையத்திலிருந்து சிறிய ரக விமானம் ஒரு பயணியுடன் kekenz என்ற இடத்துக்கு புறப்பட்டது. நடுவானில் விமானம் பறந்து கொண்டிருந்த போது பைலட்டுக்கு மார்பு வலி ஏற்பட்டுள்ளது. உடனே விமான நிலைய கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்டு தன்னுடைய உடல்நிலை மிகவும் மோசமாக உள்ளது என்றும் விமானத்தை ஓட்ட முடியவில்லை என்றும் கூறிவிட்டு மயங்கி இருக்கிறார். உடனே விமான நிலைய கட்டுப்பாட்டு அறை அதிகாரிகள் தரையில் இருந்து விமானத்தில் இருந்த பயணியிடம் விமானத்தை இயக்குவது குறித்து வழிகாட்டியுள்ளனர். அதன்படி விமானத்தை தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்த பயணி அவசரமாக humber site விமான நிலையத்தில் தரையிறங்கினார். குறைவான வெளிச்சத்தின் காரணமாக விமானத்தை பத்திரமாக தரையிறக்குவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. எனினும் விமான கட்டுப்பாட்டு அதிகாரிகளின் வழிகாட்டுதலின்படி அந்த பயணி விமானத்தை பத்திரமாக தரையிறக்கியுள்ளார். விமானம் தரையிறங்கியதும் மயங்கி கிடந்த விமானியை பரிசோதித்த போது அவர் இறந்திருப்பதும் தெரியவந்தது.